இதுக்கு மேல என்ன வாய் திறக்காம இருந்தேன்னா நீங்க போட்ட உப்பு என் உடம்புல தப்பா போயிருங்க. ஒரு நல்லவர் பத்தி பேசாம இருந்தேன்னா நான் நாசமா போயிருவேனுங்க.
விஜயும் சீமான் அவர்களும் RSS உடைய பிள்ளைகள் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
அவர் யார் பிள்ளை? டிஎம்கேயோட பிள்ளையா இல்ல காங்கிரஸோட பிள்ளையா? அது அவர் சொல்லட்டும்.
ரொம்ப நன்றிங்க, தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க.
இன்னைக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பெண்கள்லாம் வந்து ஆபாசமாக தங்களை சித்தரிக்கிறதெல்லாம் வந்து டிவியில காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தோட பார்த்து பயந்துகிட்டு இருக்கோம் நாம. அதெல்லாம் வந்து கலாச்சார சீர்கேடு தான்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
அந்த அம்மா என்னத்தை படிச்சாங்க, என்னத்தை டாக்டர் ஆகி கிழிச்சாங்க, நமக்கு ஒன்றுமே புரியல. ஒரு 5ஆம் கிளாஸ் படித்த பையனுக்கு அறிவு கூட இல்லாமல் பேசுகிறாங்க.
ரொம்ப வாடுறானே.
மாட்டு இறைச்சியை சாப்பிட்றதுக்கும் மாட்டோட யூரினை குடிக்கிறதுக்குமான அடிப்படை வித்தியாசம் கூட தெரியாத அளவுக்கு அடிப்படை அறிவை இழந்து நிற்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன்.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல.
RSS விசுவாசம், கட்சி விசுவாசம், இந்துத்துவ விசுவாசம் நிறுத்தியிருக்குன்னா தன் படித்த படிப்பு, தன்னுடைய கௌரவம், இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இப்படி ஒரு அபத்தத்திலும் அபத்தமான கருத்தை உதிர்த்து கொண்டிருக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன்.
மனக்கு அரும்பு.
முறையாக மெடிசன் படித்தவங்க அந்த அம்மா இப்படி பேசுகிறாங்க. இதில் வந்து மாட்டு கறியை சாப்பிட்றதுக்கும் மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறதுக்கும் அடிப்படையிலே வித்தியாசம் தெரியுது. இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கறதே நமக்கு அசிங்கம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
முதல்ல பெண்களுக்கு அரசியலில் ஒரு போராட்டமா தான் இருக்குன்றதுக்கு அஜிதாவோட போராட்டம் ஒரு உதாரணம்.
So sad.
நான் கேட்கிறேன், அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு கேட்டாங்க, அவங்க காரை மறிச்சாங்க. அந்த மாநில தலைவர், அந்த கட்சியோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள் கூப்பிட்டு அவர்களை பேசியிருக்க வேண்டும்.
நீ என்ன நினைக்கிறது? என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்க. அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புஷா ஆனந்துக்கும் வந்து சம்மன் கொடுத்திருக்காங்க சிபிஐல இருந்து. டெல்லியில வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க நாளன்னைக்கு. ஆனா இன்னைக்கு அவர் ஜனநாயகனுக்காக மலேசியா இன்னைக்கு கிளம்பி இருக்கிறாரு. அந்த வழக்கு இப்போ எந்த மாதிரி நெருக்கடி வந்து அந்த கட்சிக்கு தரப்போகுது?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அவங்களுக்கு சிபிஐ கொடுத்திருக்க சம்மன் பாத்தீங்கன்னா ஒரு சம்பிரதாயம் தான். ஏன்னா இவங்க பாஸ் தான் அங்க எல்லாமே ஹேண்டில் பண்றாங்க. சிபிஐ யாரோட கண்ட்ரோல்ல? உங்களுக்கு பாஜகவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கிறதுனால இவங்களுக்கு எந்த விதமான அது குறித்து அவங்களுக்கு எந்த விதமான கவலை இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் மோட்ல இருக்காங்க. படத்தை வந்து கொண்டாட்ட மோட்ல வந்து இன்னைக்கு அவங்க போயிருக்காங்க.
மாஸ்டர் என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
கூப்பிட்டது பாத்தீங்கன்னா என்கொயரி பண்றதுக்கெல்லாம் கிடையாது. இவங்களோட தேர்தல் பேரத்தை வந்து பேசுறதுக்காக தான் கூப்பிட்டுருக்காங்க. அதை தாண்டி இவங்க இந்த வழக்கு சம்பந்தமான எந்த கேள்விகளும் வந்து கேட்க போறதும் கிடையாது, இவங்களும் எதுவும் சொல்ல போறதும் கிடையாது.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
எங்க இருந்து என்ன பேச்சு பேசுறாரு அவரு? யாராவது ஒருத்தர் கோவத்துல ஒரு செருப்பு தூக்கி வச்சிருந்தானே என்னத்துக்காகும்? ஏதோ 5க்கும் 10க்கும் ஆசைப்பட்டு அப்படி பேசுறாரு. அவர் பாதிரியார் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம்.
நீங்க 5க்கும் 10க்கும் நீங்க காசு வாங்கிட்டு நீங்க வேலை செஞ்சதுனால எல்லாரையும் உங்களுக்கு உங்க கண்ணோட்டம் நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான். உங்க கண்ணாடி சார் அது. அதை முன்னாடி அவர்கிட்ட சொல்லணும் சார், நீங்க இப்போ நீங்க பேசிட்டு கண்ணாடின்னு சொல்லணும் பெலிக்ஸ் கிட்ட. 5க்கும் 10க்கும் வேலை செய்யறேன்னா அப்ப நீங்க எதுக்காக வந்து தாவேக்காக போனீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
சரி சரி.
நாடே நீ பத்தி எரியுதுங்க. வந்து சிறுபான்மையின் மீது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து கிறிஸ்துமஸ்க்கு வந்து விடுமுறை வந்து கொடுக்கல. சாலையோரம் சிறிய வியாபாரிகள் வந்து ஒரு வியாபாரம் பண்ண முடியல, அதை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க. தேவாலயங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்துது. நீ கிறிஸ்துமஸ் விழா நடத்துறேன்னு சொல்லிட்டு 5 ஸ்டார் ஹோட்டல்ல நீ வந்து சொபஸ்டிகேட்டா விழா நடத்திட்டு போற. இது குறித்து ஏன் விஜய் வந்து ஒரு வார்த்தை வந்து பேச மாட்டேன்? ஏன்னா எதிர்த்து பேசுறதுக்கு பயம்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இப்ப இவங்க போயிட்டு ஒரு ஆர்கனைசேஷன்ல இவங்க வந்து தன்னை அர்ப்பணித்ததா சொல்றவங்க இப்படி போய் ரோட்ல சண்டை போடுவாங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா நியூஸ் சேனலும் கால் பண்ணி சொல்லிட்டு தான் வந்து சண்டை போடுவாங்களா?
அஜிதாவை குறித்து பேசுறதுக்கு பெலிக்ஸ் என்ன தகுதி வந்தார் சார் அவரு.
இல்ல, அவரு இப்போ தவெகவோட
நீங்க போட்ட யாரோ போட்ட எச்ச எலும்பு துண்டுக்காக இன்னைக்கு வந்து நீங்க குறைச்சிட்டு இருக்கீங்க. கட்சிக்காக உழைச்சவங்க இவங்க எல்லாம் சொந்த பணத்தை செலவு பண்ணிருக்காங்க.
என்ன கொடுமை சார். பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
தவெகவோட தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகி அஜிதா அவங்க வந்து ஏற்கனவே அவங்களுக்கு பொறுப்பு தரப்படலை, அதுவும் ஒரு சாதி அடையாளத்தின் காரணமா தரப்படலை அப்படின்றதுக்காக அவர் ஆஃபீஸ் கிட்ட போய் முறையிட்டு இருந்தாங்க. நைட்டு வரைக்கும் காத்திருந்தாங்க. சிடி நிர்மல்குமார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதுல ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது, ஆனா என் உயிர் உள்ள காலம் வரைக்கும் நான் தாவேக்கால தான் பயணிப்பேன் அப்படின்னு அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு போயிருந்தாங்க. நேற்று வந்து தற்கொலைக்கு முயற்சிட்டு தூக்க மாத்திரையை சாப்பிட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தாங்க.
இது நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு
இன்னும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆபத்தான கட்டத்தில் தான் இருக்காங்க. அவங்க இங்க இருந்து அவங்க சொந்த மாவட்டத்துக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, புசியானந்த் இங்க இருந்து ஆட்களை வந்து ஏவி அங்க இருக்கிற பொறுப்பாளர்கிட்ட அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, நீ அவங்கள வந்து தரக்குறைவா பேசுங்க, திமுக கைக்கூலின்னு பேசுங்க அப்படின்னு பேசி அவங்க நிறைய காணொலிகளை வந்து வெளியிடுறாங்க. அந்த மன உளைச்சல்ல தான் அவங்க வந்து ஒரு விபரீத முடிவு எடுக்கிறாங்கட்டி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்மணி தான். இந்த மாதிரி முடிவுகளை எடுக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. இது ஒரு வேளை வந்து வழக்கு போடணும்னா கொலைக்கு தூண்டுகின்ற வழக்கா புசியானந்த் மேல போடணும்.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் இந்த இடத்துல ஒரு அரசியல் பேசுவாருன்னு யூகிச்சுக்கிட்டு இதெல்லாம் தடை போடணும், இதெல்லாம் சிக்கல் வரணும்னு அப்படி ஒரு பார்வை விஜய் மீது ஏன் மலேசியாவுக்கு?
சார் உலகமே பார்த்துட்டு இருக்கு. நீங்க தற்கூரின்னு சொல்லிட்டு உலகமே இன்னைக்கு வந்து தெரியுது.
அதானே போடுங்க ரெண்டு.
அப்ப இது ஒரு இன்சல்ட் கிடையாது உங்களுக்கு? மலேசியா அரசு இப்படி ஒரு நிபந்தனைகள் போட்டது வந்து விஜய்க்கு இன்சல்ட் கிடையாதா
சார்? கடுமையான இன்சல்ட்.
அப்படி ஒரு ரியாக்ஷனே காணுமே அவங்க பக்கத்துல.
சார் அதான் சொன்னேன், நீங்க வந்து நாஞ்சில் சம்பத் மாதிரி தான் தவெக வந்து சொல்லணும், துப்புனா தொடச்சிப்பன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தவெக.
மலேசியா போலீஸ் என்ன மாதிரியான பயங்கரமாக கண்ணில் விளக்கணை விட்டு தேடிட்டு இருக்காங்க. அந்த துண்டே எங்கேயும் வித்துறக்கூடாதுன்றாங்க. தமிழ் கடைகள் இருக்குது பாருங்கள் கேஎல்ல, இந்த கலர் துண்டே விற்க தடை பண்ணிட்டாங்க. எங்கேயாவது விற்றீங்கன்னா கடையை சீல் பண்ணிடுவோன்றாங்க.
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட்.
ஒருவேளை ட்ரெஸ்ஸிங்கே அந்த மாதிரி மாற்றிட்டா, yellow colour pant red colour சட்டை, அந்த இதே இருக்கக்கூடாது. பேண்ட்டை கழட்டிட்டு விட்டுருவாங்க. நீங்கள் அங்கே மலேசியா ஏர்போர்ட்ல எல்லாம் டப்புன்னு கழட்டி விட்டுருவாங்க பேண்ட்டை, கவலைப்பட மாட்டாங்க.
அவங்களுக்கு பிரதானம் வந்து சினிமா தான். விஜய் சாருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழக தேர்தல் களம் குறித்தோ, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் குறித்தோ, நிர்வாகிகள் பிரச்சனை குறித்தோ, மாவட்டத்துல நிர்வாகிகள் வந்து பிரச்சனை இருக்கு, பல்வேறு குளறுபடிகள் இருக்கு, இது குறித்து அவருக்கு வந்து எந்த விதமான கவலையும் கிடையாது. எஸ்ஐஆர் குறித்து கவலை இல்லை உங்களுக்கு. இன்னைக்கு நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் வந்து RSS அமைப்புகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இந்து முன்னணி அமைப்புகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்திலே வாய் திறக்காத விஜய் அவர்கள் இது குறித்து அவர் வந்து கவலைப்பட போறதும் கிடையாது.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
பொங்கல் அன்னைக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இதுக்கு வேட்டு வைக்கும் வகையில் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, 14ஆம் தேதி பராசக்தியை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த டீம் வந்து ஓகே, ஒரு விஜய் படம் வருது, ஒரு 5 நாள் கழிச்சு நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பராசக்தி டீம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பராசக்திக்கு இப்போ மக்களிடையே பெரும் வரவேற்பு வந்துருச்சு. இப்போ பராசக்தி படத்தை தூக்கிட்டு வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்க.
ஏன் ஃபாதர் அழுறீங்க?
இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிமா அழுவாம இருக்க முடியும்?
கரெக்ட்.
வாய் விட்டு அழுவ முடியாம என் பின் விளைவு நினைச்சு நான் அழுகுறமா?
ஒரு 2-3 நாளா நமக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்பைடர் படத்துல வந்து ஒரு மியூசிக் வரும், done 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 done. அதாவது மக்கள்லாம் அப்படி வந்து கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் இருக்கும்போது எஸ் ஜே சூர்யா என்ன பண்ணிட்டு இருப்பாரு அந்த ஸ்பைடர் படத்துல பாத்தீங்கன்னா, அந்த துன்பத்தை கண்டு அப்படியே ரசிச்சுட்டு இருப்பாரு. ஒரு சொர்க்கத்துக்கு போய் எப்படி ஒரு சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ரசிச்சுட்டு இருப்பாரு எஸ் ஜே சூர்யா. அந்த மனநிலையில தான் பாத்தீங்கன்னா நான் வந்து இப்ப இருக்கிறேன்.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
நான் ஏன் சோமபானம் குடிக்கிறேன்னு பாக்குறேன்ல, எங்களுக்கு ஏற்பட்ட நட்டத்தை நினைச்சு சோமபானம் குடிக்கிறேன். அப்படி என்ன நட்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நீங்க இப்ப இங்க கேட்கணும். என்னன்னு கேக்குறேன். இன்னைக்கு கிறிஸ்துமஸ். எங்க மோடிஜியோட ஆசைப்படி, எங்க மோடிஜியோட திட்டத்தின்படி பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்லயும் பிஜேபிக்கு அடிமையா இருக்கக்கூடிய சில கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த கட்சிகள் ஆள்ற மாநிலங்கள்லயும் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கிறிஸ்துமஸோடைய விழா இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடிச்சு உடைச்சி மதக்கலவரம் பண்ணிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் பண்ண முடியாது, தமிழ்நாட்டுல பண்ண முடியலையே அப்படிங்கிற நட்டத்தை நினைச்சுதான் நான் சோமபானம் குடிக்கிறேன்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஏன் தமிழ்நாட்டுல பண்ண முடியல? மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்க, திருப்பரங்குன்றத்திலேயே தீபத்தூண் அப்படிங்கிற விஷயத்துல மதக்கலவரம் பண்ணலாம்னு நினைச்சுட்டு இருந்தோம். கோர்ட்ல கேஸை போட்டு தடுத்து விட்டேன். அதை மீறியும் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நம்ம அதெல்லாம் பண்ணினா முட்டிக்கு முட்டி தட்டிடுவார் அப்படின்னு சங்கிங்கள்லாம் பொந்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கா. இதுவே கூவத்தூர் புரோக்கர் பழனிசாமி, அதான் எடப்பாடி பழனிசாமி, அவர் முதலமைச்சர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நாங்க ஈஸியா மத கலவரம் பண்ணியிருப்போம், அமைதியா இருந்திருப்பார்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இப்படிதான் முன்னாடி அவர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது எங்க மோடிஜியோட ஃப்ரெண்ட் அகர்வால் அவருடைய ஸ்டெர்லைட் கம்பெனிக்கு எதிராக போராடின தமிழ்நாட்டு மக்களையே சுட்டு கொன்னவர் எடப்பாடி பழனிசாமி.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா.
இந்த விஜய் திருப்பரங்குன்றம் மதக்கலவர விஷயத்திலேயே வாயை திறக்காம எங்க மோடிஜிக்கு கோபம் வந்துரும்னு சொல்லிவிட்டு வாயை திறக்காம அமைதியா இருக்கார். இப்படிப்பட்ட அடிமைகள் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்திருந்தா எங்களால மதக்கலவரம் பண்ணியிருக்க முடியுமே. அது இப்ப முடியாம போயிடுத்தேங்கிற நட்டத்தை நினைச்சுதான் நான் இந்த சோமபானத்தை குடிச்சுட்டு இருக்கேன்.
தொண்டை ரொம்ப கவுதடா. விஷம் அப்படித்தானே இருக்கும். விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
மாட்டிக்கிட்டாரு ஐயர், மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு ஜெயந்திரர் மாட்டிக்கிட்டாரு. சங்கரராமணி கொலை வழக்கில் சங்கராச்சாரி மாட்டிக்கிட்டாரு. சங்கரராமணி கொலை வழக்கில் சங்கராச்சாரி மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு ஐயர் மாட்டிக்கிட்டாரு. பல நாள் திருடன் ஒரு நாள் படுவான் பாட்டன் சொல்லிய பழமொழி, நம்ம பாட்டன் சொல்லிய பழமொழி. ஐயா சிறையில் தின்னாரு சப்பக்களி, ஐயா சிறையில் தின்னாரு சப்பக்களி. மாட்டிக்கிட்டாரு ஐயர் மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு ஜெயந்திரர் மாட்டிக்கிட்டாரு.
இது இருக்கு போடுறேன்.
ஒரு அக்கா வந்து போஸ்டிங் போடல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஜய் வீட்டு வாசல்ல வந்து தர்ணா போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து இந்த டிவிகேஎன்ஸ் வந்து அவங்கள வந்து திரும்பி திரும்பி நீங்கள் வந்து திமுகவோட கைக்கூலி அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக அப்யூஸ் பண்ணி அவங்க இப்போ சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. அவன் பாட்டே கிளம்பி போயிட்டான் ஆடியோ லான்ச்சுக்காக.
அது எப்படி காலையில வாழ்த்துக்கள் சொல்றீங்க, சாயந்தரம் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது? இல்ல நான் கேக்குறேன், உங்களை நீங்க பிரபலப்படுத்திக்கிறீங்களா? அதுக்கு நீங்க கட்சியை யூஸ் பண்ணிக்கிறீங்களா? நீங்க பண்ற எல்லா விஷயமும் அப்படிதான் யோசிக்க தோணுது. பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா போஸ்டிங். இந்த போஸ்டிங்காக இந்த அக்கா போராடினாங்க, இவங்களுக்கு கொடுக்கல அப்படின்றதுக்காக. இவங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்றதுக்கு நான் ஒரு சில எக்ஸாம்பிள் நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. பனையூர்ல தவெக தலைவர் விஜய் அவர்களோட காரை வந்து தடுக்க முயன்றாங்க. இவங்க முயன்ற போது இவங்களுக்கு பக்கத்துல இவங்களுக்கு முன்னாடி அந்த காரை யார் தடுத்திருக்கான்றது இந்த வீடியோ நல்லா பாருங்க. அந்த போட்டோல இருக்கிறோம் இந்த போட்டோல இருக்கிறோம் ஒண்ணுதான். என்னோட கேள்வி என்னன்னா, திமுக இருக்கிறவங்களுக்கு தவெக கட்சி அலுவலகத்துல என்ன வேலை? அவரை ஏன் உங்க கூட நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
டேய், இப்படியே பேசிட்டு இருந்தா ஊசி எடுத்து உள்நாக்கிலே குத்திடுவேன்.
உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமா? அவர் திமுக தான் இருந்தாரு. அவரை போன் பண்ணி கட்சிக்காக வேலை செய்யன்னு கூப்பிட்டாங்க. அவரு இல்ல நான் இந்த திமுக இருக்கேன், நான் கட்சிக்காக வேலை செய்யறேன்னு விட்டுட்டு வர முடியாது, தாவுற மாதிரி இருக்கும், அது சரி வராது. என் தங்கச்சி நான் வேணா உங்களுக்கு உங்க ஃபேனா இருக்கிறாங்க, ரொம்ப உங்களை பிடிக்கும், வேணா என் தங்கச்சி நான் வர சொல்றேன்னு அவர் தான் சொல்லி அனுப்பிச்சாரு. உனக்கு ஒரு மயிரும் தெரியாது. இதுல வந்து இன்வெஸ்டிகேஷன் பெரிய சிபிஐ புடுங்கி இவரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி புடுங்கிட்டாரு. அது இந்த பாருங்க இவரை வந்து இதுல இருந்தாரு, இவங்க சொல்லி யாரோ தூண்டி விட்டு இது பண்றாங்க அப்படின்னு சூசைட், இவங்க சூசைட் அட்டன் பண்ணதுக்கு காரணமே முக்கியமா இந்த மாதிரி ஆட்கள் தான். முதல்ல இவனுங்க பிடிச்சி உள்ள வச்சு.
மிதிச்சு பூரா பிதுக்கி எடுங்கன்ற நான். இவனுங்க பிதுக்கி எடுத்தீங்கன்னா எல்லாம் சரியா வந்துடும். தேவாலயங்கள்ல போயிட்டு அதை அடிச்சு நொறுக்குறானுங்க. அவங்க வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போது ப்ரேயர் பண்ண விடாம தடுக்கிறானுங்க. இதுல போலீஸ் வேற, அவனுங்களுக்கு சப்போர்ட்டா வேற போலீஸ் வேற போறானுங்க.
संविधान के अनुसार मेरे को आराधना करने की स्वतंत्रता है और उस अधिकार को मुझसे कोई नहीं छीन सकता।
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா. நீ என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஒருத்தர் வந்து ரோட்ல இந்த வந்து கிறிஸ்மஸ்க்கு ரிலேட்டடான கடை போட்டிருக்காரு, அது கடை போடக்கூடாது இந்து ராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு இதெல்லாம் எடு தூக்கு அப்படின்னா அவனும் பாவம், அவனே 5 10க்கு ஏதோ லாபத்துக்காக வயிற்று பொழப்புக்காக அவன் போட்டிருக்கிறான். அவனை போயிட்டு எடு எடுன்னு சொல்லிட்டு இது பண்றது ஹிந்து ராஷ்டிரா அப்படிங்கிறது.
नहीं नहीं, जाओ जाओ जाओ, यहाँ से जाओ। ये क्या नहीं है क्या ये क्यों पे फालतू वो कर रहे हो अभी? अपने अपने घर में बनाओ जो बनाना जाके, अपने घर में बनाओ, जाओ यहाँ से।
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
சர்ச்சில் போயிட்டு கன்னி மேரிங்கிறீங்க, எப்படா அப்புறம் கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிடுக்குப்பொடி கேள்வி கேட்கறாராமா. திருப்பி அவர் கேட்டா நீ எங்க மூஞ்சி வச்சுப்ப? உங்க இதிகாச புராணங்கள் கதையெல்லாம் பார்ப்போமா? ராமர் எப்படி பிறந்தாருன்னு பேசுவோமா? லிங்கம்னா என்னன்னு பேசுவோமா?
ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
ஒரு மருத்துவர் அந்த அம்மா கைனகாலஜிஸ்ட், RSS படுத்தும் பாடு இது.
இங்க எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
ஒரு டெலிவரி பார்த்தாங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம்னு ஃபீஸ் வாங்கக்கூடிய ஒரு பாப்புலர் லேடி டாக்டர்.
ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.